வணக்கம். தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தோழர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கிற அனைத்து ஆசிரியர் குறிப்பு மற்றும் நூற் குறிப்புகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே 8ஆம் வகுப்பு தமிழ் பாடங்கள்ல இருக்கிற ஆசிரியர் குறிப்பு மற்றும் நூற்குறிப்புகளை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியா இப்போ 10ஆம் வகுப்பு பாடத்துல இருக்கிற ஆசிரியர் குறிப்பு மற்றும் நூற்குறிப்புகளை பார்க்கலாம். முதல்ல தமிழ் மொழி வாழ்த்துல அன்னை மொழியே அப்படின்ற தலைப்புல பாவலரேறு பெருஞ்சித்தனார் அவர் எழுதிய ஒரு பாடல் தான் இடம்பெற்றிருக்குது. தமிழ் மொழியை நேசிக்கிற, தமிழ் மொழி மேல உயிராய் இருக்கிற ரொம்ப வெகு சிலர்ல பாவலரேறு பெருஞ்சித்தனாரும் ஒருவர். அவர் தமிழ் மொழிக்கு ஆற்றிய தொண்டுகள் ஏராளம். அவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள் ஆகிய நூல்களையும் திருக்குறளுக்கு மெய்ப்பொருளுரையும் இவர் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்கள் மூலியமா தமிழை உலகமறிய செய்திருக்கிறாரு. தமிழர்களாகிய ஒவ்வொருவரும் நன்றியோடு ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு பெயர் பாவலரேறு பெருஞ்சித்தனார். 10ஆம் வகுப்பு தமிழ்ல அடுத்து நமக்கு இருக்கிற தலைப்பு தமிழ் சொல் வளம் அப்படின்ற ஒரு தலைப்புல இருக்கிற உரைநடை இருக்குது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். எப்படி நான் பாவலரேறு பெருஞ்சித்தனாரா சொன்னனோ அதே போல தமிழர்களாகிய ஒவ்வொருவரும் நன்றியுடன் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பெயர் தேவநேய பாவாணர். தமிழுக்கு தொண்டு செய்த, தமிழுக்காகவே வாழ்ந்த வெகு சிலரில் ஒருவர் தான் தேவநேய பாவாணர். இவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் சொல்லாய்வுல ஈடுபட்டு தமிழ் சொற்கள் எவ்வளவு பழமையானவை அப்படின்றத ஆய்ந்து அறிந்து நமக்கு சொன்னவர் தான் தேவநேய பாவாணர். இவர் வந்து நிறைய சொல்லாய்வு கட்டுரைகள் எழுதியிருக்கிறாரு. தமிழ் சொல் வளம் அப்படின்ற தலைப்புல கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அடுத்து கவர்மெண்ட்ல அகர முதலி திட்ட இயக்குனராகவும் இருந்திருக்கிறாரு. அடுத்து உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதனுடைய தலைவராக இருந்திருக்கிறாரு. இவருடைய கட்டுரை இடம்பெற்றிருக்கிற அதே பகுதியில பாத்தீங்கன்னா தமிழ் திரு இளங்குமரனாரை பத்தி சில குறிப்புகள் பாக்ஸ்ல கொடுத்திருக்கிறாங்க. இவர் யாருன்னு பார்த்தோம்னா தேவநேய பாவாணரோட வழி வந்தவர். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தவசாலை, பாவாணர் நூலகம் ஆகியவற்றை நிறுவி இருக்கிறாரு திருச்சியில. அதன் பிறகு திருவிக்காவை போல் கண்களை மூடி எழுதும் திறன் பெற்றவரா இருந்திருக்கிறாரு. இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்கலம்புரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. பாவாணர் பெயர்லே பார்த்தீங்கன்னா 2 நூல்கள் எழுதியிருக்கிறாரு. பாவாணர் வரலாறுன்னு சொல்லிட்டு பாவாணரோட வரலாறை எழுதியிருக்கிறாரு. அதன் பிறகு தேவநேயம் அப்படின்ற நூலையும் எழுதியிருக்கிறாரு. இது மூலியமா தேவநேய பாவாணர் மேல தமிழ் திரு இளங்குமரன் எவ்வளவு பற்று வச்சிருக்கிறாருன்றத நம்ம அறிஞ்சிக்கலாம். அடுத்து இரட்டொரு மொழிதல் அப்படின்ற தலைப்புல ஒரு செய்யுள் இருக்குது. இதை யார் எழுதியிருக்கிறாருன்னா சந்தக்கவிமணி தமிழழகனார் எழுதியிருக்கிறாரு. இந்த பேரை நம்ம முன் வகுப்புலையும் பார்த்திருக்கிறோம். இவருடைய இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். 12 சிற்றிலக்கிய நூல்களையும் படைத்திருக்கிறாரு.
அடுத்து நம்ம பார்க்க போற தலைப்பு உரைநடையின் அணிகலன்கள். இதை யார் எழுதியிருக்கிறாருன்னா எழில் முதல்வன் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் மா ராமலிங்கம் என்பது. இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய் ஆகிய நூல்களை எழில் முதல்வன் என்கிற ராமலிங்கம் எழுதியிருக்கிறாரு. இவருடைய புதிய உரைநடை அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்கிறாரு. யாருன்னா ராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன். 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல நம்ம அடுத்து பார்க்க போற தலைப்பு காற்றே வா அப்படின்ற தலைப்புல பாரதியாரோட ஒரு கவிதையை தான் நம்ம பார்க்க போறோம். பாரதியார் தமிழுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இவருக்கு நான் சொல்லி விளக்கம் தேவையில்லை. இவர் வந்து நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னும், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், பாட்டுக்கொரு புலவன் என்றெல்லாம் பாரதியார் பெருமையோடு அழைக்கப்படுகிறார். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. இவர் நடத்திய இதழ்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா, சுதேசி மித்திரன். அடுத்து முல்லைப்பாட்டு அப்படின்ற தலைப்புல நப்பூதனார் எழுதின ஒரு பாடல் இருக்குது. உங்களுக்கு தெரியும், முல்லைப்பாட்டு என்பது 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இது வந்து ஆசிரிய பாவாலானது. இது வந்து 103 அடிகளை கொண்டது. 10 பாட்டில் மிகவும் குறைவான அடிகளை கொண்டது முல்லைப்பாட்டு தான். அடுத்து புயலிலே ஒரு தோணி அப்படின்ற ஒரு தலைப்புல பா சிங்காரம் அவர்கள் எழுதிய ஒரு கதைப்பகுதி இருக்குது. இது வந்து புலம்பெயர்ந்த தமிழர்களின் முதல் புதினமா இருக்குது. பா சிங்காரம் வந்து புலம்பெயர்ந்த ஒரு தமிழர். அடுத்த தலைப்பு காசி காண்டம். இதை யார் எழுதியிருக்கிறாருன்னா அதிவீரராம பாண்டியன் அவர் எழுதியிருக்கிறாரு. பாண்டியர் அப்படின்ற பேரு இருக்கிறதுலே நமக்கு தெரியுது, இவர் வந்து ஒரு அரசர், கொற்கையின் அரசர். இவர் எழுதிய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி வேட்கை எனப்படும் நறுந்தொகை, அந்த நூலையும் அதிவீரராம பாண்டியன் தான் எழுதியிருக்கிறாரு. இவருடைய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் ஆகிய நூல்களையும் அதிவீரராம பாண்டியர் எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து சீவலமாறன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அப்ப கேட்பாங்க, சீவலமாறன் என்று அழைக்கப்படுபவர் யார்? அதிவீரராம பாண்டியன். அடுத்து நம்ம பார்க்க போற தலைப்பு 10 பாட்டு நூல்களுள் ஒன்றான மலைப்படுகடாம். இதை யார் எழுதியிருக்கிறார்னா பெருங்கௌசிகனார் எழுதியிருக்கிறாரு. இது வந்து கூத்தாற்றுப்படை அப்படின்னு அழைக்கப்படுது. அப்ப கூத்தாற்றுப்படை என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? மலைப்படுகடாம். இது வந்து 583 பாடல்களை உடையது. இந்த பெருங்கௌசிகனாரோட ஃபுல் நேம் வந்து இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் அப்படின்னு இவருடைய பெயர். இந்த மலைப்படுகடாம் வந்து நன்னன் என்ற குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. அடுத்து நம்ம பார்க்க போறது கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்ற தலைப்புல இருக்கிற ஒரு சிறுகதை. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா கி ராஜநாராயணன் அவர் எழுதியிருக்கிறாரு. கீராய் என்று அழைக்கப்படுகிற மிகவும் ஃபேமஸான ஒரு தமிழ் எழுத்தாளர். இவர் வந்து 1991ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. இவர் வந்து கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கி இருக்கிறாரு. இவர் வந்து கரிசல் இலக்கியம் படைப்பதில் வல்லவர். அடுத்து பெருமாள் திருமொழி அப்படின்ற ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா குலசேகர ஆழ்வார் அவர் எழுதியிருக்கிறாரு. இது வந்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழியா இருக்குது. இது பெருமாள் திருமொழி. இது வந்து 105 பாடல்களை கொண்டது. இதனுடைய காலம் வந்து 8ஆம் நூற்றாண்டு. அடுத்து நம்ம பார்க்க போறது 8 தொகை நூல்களுள் ஒன்றான பரிபாடலை பத்தி. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா கீரந்தையார் எழுதியிருக்கிறாங்க. இது மொத்தம் 70 பாடல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிறது 24 பாடல்கள் தான். அடுத்து நம்ம பார்க்க போறது நீதி வெண்பா அப்படின்ற தலைப்புல ஒரு செய்யுள் பகுதி. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா காப்பா செய்குதம்பி பாவலர் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து சதாவதானி அப்படின்னு பாராட்டப்படுறாரு. ஏன்னா ஒரே நேரத்துல 100 செயல்களை செய்யக்கூடிய திறன் பெற்றவர். அதுக்கு பேரு சதாவதானி. அடுத்து நம்ம பார்க்க போறது பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடற் புராணம். இது வந்து 3 காண்டங்களையும் 64 பாடல்களையும் கொண்டது. இவர் வந்து திருமறை காட்டில், அதாவது இன்னைக்கு வேதாரண்யம் என்று அழைக்கப்படுகிற திருமறை காட்டில் பிறந்தவர். இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா வேதாரண்ய புராணம், அதாவது அவர் ஊர் பேர்ல எழுதியிருக்கிறாரு. மதுரை பதிற்று பத்தந்தாதி, திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா ஆகிய நூல்களையும் பரஞ்சோதி முனிவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து புதிய நம்பிக்கை அப்படின்ற ஒரு சிறுகதை இருக்குது. இது யார் எழுதியிருக்கிறாங்கன்னா கமலாலடியன் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து வே குணசேகரன். இதுல வந்து ஒரு குறிப்பு, மேரி மெக்லியோ பெத்யூன் அப்படின்றவங்க வந்து கல்வி மேம்பாட்டுக்காக உழைத்த ஒரு பெண். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பூத்தொடுத்தல் அப்படின்ற தலைப்புல ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா உமா மகேஸ்வரி அவங்க தான் எழுதியிருக்கிறாங்க. இவங்க எழுதிய மற்ற நூல்கள் வந்து நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை ஆகிய நூல்களை உமா மகேஸ்வரி எழுதியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். முத்துக்குமாரசாமின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிந்தவர், நமக்கு ரொம்ப பிடித்தவர், தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகிற முருகனார். முருகனை போற்றி பாடுகின்ற ஒரு பாடல் தான் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். இதை யார் எழுதியிருக்கிறாருன்னா குமரகுருபரர் எழுதியிருக்கிறாரு. இந்த பிள்ளை தமிழ்ன்றது 96 வகையான சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. குமரகுருபரர் எழுதிய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, சகலகலாவல்லி மாலை ஆகிய நூல்களை குமரகுருபரர் எழுதியிருக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா அந்த கந்தர் அப்படின்றது முருகனோட பேரு, அதை ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மதுரை கலம்பகம், மதுரையில மீனாட்சி இருக்கிறாங்க. அப்ப மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், இவர் வந்து பிள்ளை தமிழ் இயற்றுவதில் வல்லவர். அதனால மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ், அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அது மூலயமா. அடுத்து நீதிநெறி விளக்கம் அப்படின்ற ஒரு நூலை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து சகலகலா வல்லி மாலை அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருக்கிறாரு. இதுல வள்ளி என்பது யாருன்னா முருகனோட ஒய்ஃப், உங்களுக்கு தெரியும். அதனால இதையும் நம்ம சேர்த்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழில் மிக உயர்ந்த இலக்கியம் என்று கருதப்படுகிற கம்பராமாயணம். இதை வந்து கம்பர் எழுதியிருக்கிறாரு. கம்பர் இந்த நூலுக்கு இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். இது வந்து 6 காண்டங்களை கொண்டது. கம்பர் வந்து கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும், விருத்தம் எனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பர் என்றெல்லாம் கம்பர் போற்றப்படுகிறார். கம்பர் வந்து திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். திருவழுந்தூரை சார்ந்தவர். இவர் எழுதிய நூல்கள், மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. இதுல அந்தாதி அந்தாதின்னு வர்ற 2 சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, அந்த 2 நூலை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து திருக்கை வழக்கம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அடுத்து 70 70 நம்பர்ல 2 நூல் எழுதியிருக்கிறாரு. ஏர் 70, சிலை 70. இதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாய்ச்சல் அப்படின்ற தலைப்புல ஒரு சிறுகதை பகுதி இருக்குது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா சா. கந்தசாமி அவர் எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதிய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா தக்கையின் மீது 4 கண்கள், சாயாவனம், விசாரணை கமிஷன். இந்த விசாரணை கமிஷன் அப்படின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. சுடுமண் குறும்படத்திற்காக அனைத்துலக விருது வாங்கியிருக்கிறாரு. தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி ஆகிய நூல்களையும் சா. கந்தசாமி எழுதியிருக்கிறாரு. அடுத்து சிற்றக்கல் ஒளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரைநடை பகுதி இருக்குது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா ம.பொ. சிவஞானம் அவர் எழுதியிருக்கிறாரு. சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ம.பொ.சி. இவர் வந்து எனது போராட்டம் அப்படின்ற தலைப்புல தன் வரலாறு எழுதியிருக்கிறாரு. அடுத்து வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற தலைப்புக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு ம.பொ. சிவஞானம். இவர் வந்து தமிழரசு அப்படின்ற ஒரு கழகத்தை நிறுவி அதனுடைய தலைவராக இருந்தவர். அடுத்து ஏர் புதிதா அப்படின்ற தலைப்புல ஒரு பகுதி இருக்குது. இது வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா கூப்பா ராஜகோபாலன் அவர் எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. இந்தியான்ற இதழ் வந்து யார் நடத்தி இருக்கிறாங்க? பாரதியார் நடத்தி இருக்கிறாரு. தமிழ்நாடுன்ற இதழ் வந்து கூப்பா ராஜகோபாலன் அவர் வந்து அதனுடைய ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. அடுத்து பாரதமணி, பாரத தேவி அப்படின்ற 2 தலைப்புல இருக்கிற இதழ்கள், அடுத்து கிராம ஊழியன் அப்படின்ற ஒரு இதழ் ஆகிய இதழ்களின் ஆசிரியராய் ராஜகோபாலன் இருந்திருக்கிறாரு. அடுத்து மெய்கீர்த்தி அப்படின்ற தலைப்புல ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. மெய்கீர்த்தினா என்னன்னு பார்த்தோம்னா அரசர்கள் வந்து தங்களுடைய வரலாற்றை புலவர்கள் மூலயமா சொல்லி அதை வந்து கல்வெட்டுகள் மூலயமா எதிர்கால தலைமுறைக்கு பதித்து தருவாங்க கல்வெட்டுகள் மூலயமா. அதை தான் நம்ம மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்றோம். இந்த மெய்கீர்த்தி வந்து ரெண்டாம் ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தியா இருக்குது நமக்கு தரப்பட்டு இருக்கிற செய்யுள் பகுதி. அடுத்து சிலப்பதிகாரம். தமிழ்ல ரெண்டாவது பெரிய ஒரு இலக்கியம், ஒரு காப்பியம் அப்படின்னா அது சிலப்பதிகாரம் தான். முதல்ல கம்பராமாயணம், கம்பராமாயணத்துக்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு பெருமை கொண்ட இலக்கியம் வந்து சிலப்பதிகாரம் தான். இதை யார் எழுதியிருக்காங்கன்னா இளங்கோவடிகள் எழுதியிருக்காரு, உங்களுக்கு தெரியும். சிலப்பதிகாரம் வந்து ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. இது வந்து முத்தமிழ் காப்பியம் அப்படின்னும் குடிமக்கள் காப்பியம்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. இது வந்து 3 காண்டங்களையும் 30 காதைகளையும் கொண்டது. 3 3 ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க. இதை பாடுவதற்கு வந்து சீத்தலை சாத்தனார் அவர் தான் கதை சொல்லி அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள்கிட்ட சொன்னதாகவும், இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனார் சொன்ன கதையை ஏற்று நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன கதையை எடுத்து அவர் எழுதியதாகவும் சொல்லப்படுது. இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சார்ந்தவர். அடுத்து ஞானம் அப்படின்ற தலைப்புல ஒரு கவிதை இருக்குது. இது யார் எழுதியிருக்காங்கன்னா தி. சோ. வேணுகோபாலன் அவர் எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதிய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா கோடை வயல், மீட்சி விண்ணப்பம் ஆகிய நூல்களை எழுதியிருக்காரு. அடுத்து காலக்கணிதம் அப்படின்ற ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா கண்ணதாசன் அவர் எழுதியிருக்காரு. கவியரசு கண்ணதாசன் என்று அழைக்கப்படுபவர் புகழ்பெற்ற திரைப்பட பாடலாசிரியர். இவருடைய இயற்பெயர் வந்து முத்தையா. இவர் எழுதிய சேரமான் காதலி அப்படின்ற நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்குது.
அடுத்து சித்தாளு அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா நாகூர் ரூமி அவங்க எழுதியிருக்காங்க. அவங்களோட இயற்பெயர் வந்து முகமது ரஃபி. இவங்க எழுதிய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல், கப்பலுக்கு போன மச்சான் ஆகிய நூல்களை எழுதியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போற செய்யுள் பகுதி வந்து தேம்பாவணி. இதை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வீரமாமுனிவர் அவர் எழுதியிருக்காரு. இவருடைய இயற்பெயர் வந்து ஜோசப் பெஸ்கி. இங்க நான் தரல. இவர் வந்து வெளிநாட்டுக்காரரு, ஒரு கிறிஸ்தவ மத பாதிரியார். இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை கத்துக்கிட்டு தேம்பாவணின்ற ஒரு இலக்கியத்தை, ஒரு பெரிய காப்பியத்தை தமிழுக்கு தந்திருக்கிறாரு. இந்த காப்பியம் வந்து 3 காண்டங்களையும் 36 படலங்களையும் கொண்டது. இது வந்து 3615 பாடல்களையும் கொண்டது. இவர் எழுதிய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா சதுரகராதி. அகராதி அப்படின்ற ஒரு விஷயத்தை முதன் முதல்ல தமிழ்ல எழுதியவர் வீரமாமுனிவர் தான். சதுரகராதி அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. அடுத்து தொன்னூல் விளக்கம் அப்படின்ற ஒரு இலக்கண நூலையும் எழுதியிருக்காரு. அடுத்து பரமார்த்த குரு கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருக்காரு வீரமாமுனிவர். அடுத்து ஒருவன் இருக்கிறான் அப்படின்ற ஒரு கதை பகுதி இருக்குது. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா கு அழகிரிசாமி அவர் எழுதியிருக்காரு. இவர் வந்து கரிசல் எழுத்தாளர்களில் ரொம்ப முக்கியமானவர், மூத்தவர். இவ்வளவுதாங்க 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல இருக்கிற ஆசிரியர் குறிப்பு மற்றும் நூற்குறிப்புகள். நம்ம போடுற வீடியோவுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நம்ம சேனல் Arivumathi Academy-யை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம். Take care, bye bye, good night.